ஆனா இதை விட வெட்கக்கேடு எதுவுமே இல்லைண்ணா கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல குதிச்சு வருவாங்க தாவி வருவாங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றாங்க ஐயோ திமுகவை குற்றம் சுமத்தாதீங்க சமுதாயம் கெட்டு போச்சு அப்படிங்கிறாங்க ஹத்ராஸ்ல வேறொரு மாநிலத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால் இங்க முதல்ல கம்யூனிஸ்ட்காரங்க குதிப்பான் அப்புறம் கனிமொழி அக்கா குதிக்கும் அதை சுத்தி ஒரு கும்பல் ஜோதிமணி அக்கா இந்த காங்கிரஸ்ல மாணிக்கியம் தாக்கூர் இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வப் பெருந்தகை திருமாவளவன் இவங்களை குதிச்சுட்டு இருப்பாங்க தம்மா தம்மான்னு குதிப்பாங்க எதுக்குன்னா ராஜஸ்தான்ல ஒரு குக்கிராமத்துல அங்க இருக்கக்கூடிய குடிசையில அந்த குடிசைக்குள்ள ஏதோ நடந்துருச்சாமா இதெல்லாம் அவங்களுடைய ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல இத்தனை காலமாக மெழுகுவத்தி ஊர்வலம் ஹத்ராஸ் ஊர்வலம் இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில மைய புள்ளியில ஐம்பத்தஞ்சு பேர் நடந்திருக்கிறாங்க எங்க போச்சு உங்க மான ரோஷம் நீங்க உண்மையாலுமே மக்களுக்காக அரசியல் கட்சி நடத்துறீங்க மக்களுடைய பாதுகாவலராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த ரோஷம் எங்க போச்சு ஆனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முழு அடிமைகள் என்பதை இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உணர்த்தி இருக்கிறாங்க முழு அடிமைகள் ஒரு கண்டன குரலுக்கான இதற்கு முன்னாடி யாரோ வருவாங்க சமூக ஆர்வலர் சினிமா நடிகர்கள் யாரோ கிளம்பி வருவாங்க இதற்கானா அதற்கான இன்னைக்கு யாரு ஒண்ணுமே பேசலீங்கன்னா டிஷர்ட் போட்டுட்டு வருவாங்க யாருமே பேசல அதெல்லாம் விடுங்கண்ணா இதை விட ஒரு பெரிய நிகழ்வு இரண்டரை ஆண்டு தமிழகத்தில் நடக்கலீங்கண்ணா முதலமைச்சர் என் கள்ளக்குறிச்சிக்கு போகல ஒரே கேள்வி கள்ளக்குறிச்சி சென்னையிலிருந்து மூன்று மணி நேரம் பைலட் எஸ்காட் கார்ல போனா ரெண்டரை மணி நேரம் ஹெலிகாப்டர் எடுத்தாருனா முப்பத்தஞ்சு நிமிஷம் கள்ளக்குறிச்சியில ஹெலிபேட் இருக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஹெலிபேடு அங்க போயிட்டு வர்றதுக்கு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஹெலிகாப்டர் தமிழக அரசு வாடகை இல்ல முதலமைச்சர் வந்து கார்ல போனா சோந்து போயிருவாரு அவர் சட்டப்பேரவை பேசணும்னு சொன்னாங்கன்னா ஹெலிகாப்டர்ல போயிட்டு அங்க போய் ஒரு நாள் தங்குங்க டிஜிபியும் சீஃப் செக்ரட்டரி கள்ளக்குறிச்சி கூட்டிட்டு போய் ரிவ்யூ மீட்டிங் அங்க நடத்துங்க கலெக்டர் ஆபீஸ்ல ரிவ்யூ மீட்டிங் நடத்துங்க தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஆபீஸ் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுங்க முதலமைச்சருடைய கேம்ப் ஆபீசர் ரெண்டு நாளை கள்ளக்குறிச்சி மாத்துங்க ஏன் செய்யலீங்கன்னா